Tamannaah Bhatia இந்திய திரை உலகில் தனது அறிவாற்றல், புத்தி கூர்மை, அழகு, நடனம் இவற்றின் மூலம் புகழின் உச்சிக்கு சென்றவர். இவருக்கு எவ்வாறு எண் கணிதம் வேலை செய்கிறது என்பதை பார்ப்போம். இவரது பிறந்த தேதி டிசம்பர் இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. இவரது பிறந்த தேதியில் குரு, செவ்வாய், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் கூட்டமைப்பில் இவரது நடிப்பு, நடனம், கவர்ச்சியால் இந்திய திரை உலகில் உச்சத்தில் உள்ளார். மேலும் இவரது பிறந்த தேதியின் ஹீப்ரு பிரமிட் எண் ஐம்பத்தாறு. இந்த எண்ணில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து சந்திரனாக அதாவது இரண்டாம் எண்ணாக வருவதால் நிலவைப் போல் அழகு பதுமையாக வலம் வருகிறார். இவரது பெயர் எண் நாற்பத்தொன்று ராகு மற்றும் சூரியன் சேர்க்கையில் ஐந்தாம் எண்ணாக வருகிறது. பெயர் எண் நாற்பத்தொன்று இன் மூலம் கோடீஸ்வர யோகம் பெற்று கோடியில் புரளுகிறார். இவரது பிறந்த தேதிக்கும் இவரது பெயர் எண்ணும் ஒத்துப் போவதால் புகழின் உச்சியில் இருக்கிறார். மேலும் இவரது பெயரின் பிரமிட் எண் இருபத்தெட்டு வருவதால் எல்லோரையும் இலகுவாக கவர்ந்திழுக்கும் கவர்ச்சி இவரிடம் உள்ளது. இவரது பிறந்த தேதியிலும் இவரது பெயர் எண்ணிலும் குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன் மற்றும் சனி பகவானின் ஆதிக்கம் செலுத்துவதால் இந்திய திரையுலகில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளார். இதுதான் என் கணித ரகசியம். இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டு தங்களது பிறந்த தேதியின் அடிப்படையில் உங்களது குழந்தைக்கோ உங்களுக்கோ பெயரை சரியாக வைக்கும் பட்சத்தில் உங்களது எதிர்காலம் சிறக்கும். எனவே எண் கணிதத்தின் அடிப்படையில் பெயர் வைக்கவும் பெயர் மாற்றம் செய்யவும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.